சாயங்காலம் விளக்கு வைக்கிற நேரத்துல வந்து சாவு கிராக்கியாட்டம் வந்து டீயை வாங்கி குடிச்சுவிட்டு ஒரு ரூபா காசு கூட கொடுக்காத போறாள பாரு. இவ்வளோ எந்த உருப்பட போறாளோ. இதில் வேற பொறாம, ஊர் முன்னேறுது, உலகம் முன்னேறுது, நம்ம மட்டும் முன்னேறலன்னு. என்னத்தை தான் சொல்கிறதுன்னு தெரியல. இதுக்கு இந்த டயானாவே மேலு. அவளாவது சண்டை வாங்குவா, இல்லை சண்டை இல்லைனாலும் ப்ராடு வேலை பண்ணாலும் நேர்மையாக இருப்பா. குடித்த டீக்கு காசை கொடுத்துட்டு போவா. இவ அவளை விட இவ்வளோ கேவலமாக இருக்காள. என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல போ. இந்த மனுஷன் இந்த டீக்கு என்ன என்ன பாடுபடுத்த போறா தெரியல. 3 பேர் வந்து ஓசியில் குடிச்சிட்டு போகிறாளோ, அவ்வளோக்கிட்ட காசு வாங்காத. என்னடி கதை பேசிக்கிட்டு இருக்கிற, உன்னை வச்சு தாண்டி இந்த கடையே டல்லாகுதுன்னு சொல்லி கேள்வி கேட்பாரு இந்த மனுஷன். நான் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. இதுமாரி 4 பேர் கிளம்பி வாங்கிட்டு டெய்லிக்கும் ஏன் வீட்டு கடையை மொட்டை அடிச்சுட்டு போகலாம். கிறுக்கச்சுவோ கிறுக்கச்சுவோ. இவளுக்கு எவ்வளோ இன்னைக்கு கிடைக்கல பொருக்கு, நம்ம தான் கிடைச்ச இருக்கு ஓசியில் இவளுக்கு தானா தர்மம் பண்ணுறதுக்கு. சரி, அப்படிதான் வந்து டீயே குடிச்சாலும் சொல்லலாம்ல, எக்க காசு இல்லை நாளைக்கு கொடுக்குறேன் நாளான்னைக்கு கொடுக்குறேன்னு. இதில் வேற ஊர்பட்ட நொட்டனம் வேற. ஊர் உலகத்தில் எங்கேயுமே விற்கலையா 20 ரூபாய்க்கு டீ நான் தான் விற்கிறேன், நான் பெரிய அதிசயமாக எம்மா கேள்வி கேட்டுக்கிட்டு போகிறாளோ பாரு. இவ்வளோலாம் என்கிட்ட ஏமாத்தினாலும்ல, போகிற வழியில் எங்கிட்டாவது காசை கொட்டிவிட்டு போவாளோ பாரு. அதான் பின்ன நம்ம என்னதான் சொல்கிறது, 20 ரூபாய்க்கு விற்கிறோம்னா அந்த அளவுக்கு போட்டு அந்த அளவுக்கு செலவு பண்ணி தானே நம்ம விற்கிறோம். அதுக்கு இவ்வளோக்கு பொறாம கொத்துது அப்படியே. என்னத்தை சொல்கிறது, தலைவலி தலைவலி. இதுகிட்ட வந்து மாட்டிக்கிட்டு இந்த ஊரில் பொழப்பு நடத்துகிற இந்த மாதிரி நாளைக்கு ஒரு கிறுக்கா வந்து மாட்டுது நம்மக்கிட்ட. ஒரு வேளை எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுத்து முடிச்சு வச்சாச்சு டி. ஏட்டி எங்க பாரு, போய் நல்லா உன் புருஷன் மூஞ்சிலே மொத்து. ஏன்டா நீ தானே போய் செய்யணும். ஆம்பளைகளா போய் செய்யாத எங்களை பொம்புட்டுச்சிவளை அனுப்பி விட்டுட்டு அங்கங்கே நாங்கள் என்னென்ன கேள்வி வாங்கி கட்டிக்கிட்டோம்ல, நல்ல உன் புருஷன்கிட்டே சொல்லுட்டி. என்னமோ சீரு மட்டும் கேட்குறானுவான். வீட்டுக்கு மருமகன் ஆயிட்டானோன்னா 2 கொம்பு தானே முளைச்சிருக்கு உனக்கு. சீரு கேட்குறானோ, ஆனால் வேலை செய்ய முடியாது உங்களுக்குலாம் இறங்கி. என்னத்தை கண்டோமோ போ. என்னமோ நம்ம வந்து வாச்சதும் சரியில்லை, நமக்கு வாச்சதும் சரியில்லை, நம்ம என்னத்தை சொல்கிறது. சரி சரி யாட்டி, என்னடி சமையல் போட்டிருக்கீங்க காது குத்திக்கு? என்னதான் வீட்டில் நம்ம தேனாமிர்தமாகவும் பாலாமிர்தமாகவும் குடித்தாலும் இந்த மண்டபத்தில் சாப்பிட்ற சாப்பாடே தனி ருசிட்டி. ஏட்டி சாயா உண்மைதானட்டி? எங்கெல்லாம் பிரியாணி போடுவாங்க, எங்கெல்லாம் மொய் விருந்து வைப்பாங்க, கடா வெட்டு போடுவாங்கன்ட்டு நானும் கிளம்பிடுவோம் பார்த்துக்க. என்னதான் காசு பணம் இருந்தாதான் இருக்கலையோ, எப்போ பாரு எப்போ நம்ம ஆரம்பத்தில் இருந்தோமோ அதே மாதிரி தாண்டி இருக்கணும். நல்லா போய் நல்ல நல்ல வெட்டு வெட்டுன்னு வெட்டி வெட்டி தின்னுபிட்டு வந்துடுவோம் பார்த்துக்க. யார் வீட்டு ஃபங்க்ஷனு யார் என்னன்னா கேட்டுக்கவே மாட்டோம். நான் மட்டும் போய் உட்காருவோம், ஒரு இலையா கொடுப்பான்னு சொல்லி நல்ல ஆட்டுக்கறி குழம்பு, நல்ல குடல் குழம்பு நல்லா போட்டு வெளுத்து வாங்கிட்டு வருவானே. அந்த ஞாபகம் வந்துருச்சுட்டி.
அட என்கிட்டே சொல்கிற பாரு நீனு, நான் நீனு தானே போய் உக்காந்து திங்கிறது. சரி அது கிடக்கட்டும். என்னம்மா 2 லட்சத்துக்கு ஆடு வாங்கியிருக்கிறாங்களாக்கா?
எப்படி பார்த்தாலும் ஒரு 15 ஆடு வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 15 ஆடு வெட்டி போடுற அளவுக்கு நம்ம இந்த ஊரில் எந்த சொந்தத்தக்கா பிடிச்சி வச்சுக்கிறோம்? வந்தால் உன் வீட்டு குடும்பம் வரும், இல்லை சயா வீட்டு குடும்பம் வரும். அதோட உங்கள் வீட்டு சொந்தம், இவ வீட்டு சொந்தம், எங்கள் வீட்டு சொந்தம், எங்கள் அப்பா அம்மா வீட்டு சொந்தம். இந்த தெருவில் இருக்கிறவர்களே நம்மளை பார்த்து பொறாம பிடிச்சிட்டு வரமாட்டாளுவோ. நமக்கு தெரிஞ்சவளும் இவ என்ன பெரிய ஆள், இவ வீட்டுக்கு போய் நம்ம என்னத்தை தின்னுமுட்டு பொறாம பிடிச்சிட்டு திரிவாளுவ. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 15 ஆடு என் புருஷங்காரன் ஆர்டர் கொடுத்து வச்சுக்கிறான், என்னன்னு தெரியலையே. என்னமோ பிரியாணி போட போகிறான். நான் பிரியாணியும் ஒயிட் ரைஸு, அப்புறம் என்ன அதுதான் கெடா கறி குழம்பு, அடுத்தது குடல் கூட்டு, எலும்பு ரசம், இதெல்லாம் தான் வைக்கிறாங்களாக்கா. என்னதான் வச்சாலும் என்னதான் என் வீட்டு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நம்ம அதை திருடி தின்னும் பற்றியே திருட்டுத்தனம் உட்காந்து தின்னும் அத்தை மாரி திங்கிறதாக்கா எனக்கு பிடிக்கும். என்னதான் இருந்தாலும் என்னமோ நம்ம வீட்டில் ஆக்கி இது பண்ணுறதுலாம் எனக்கு பிடிக்க தான் மாட்டேக்குது. என்ன பண்ணுறது?
ஐயோ கடலை, தலைக்கு மேலே இங்கே வேலை இருக்குது. ரெண்டு பேரும் சோறு திங்கிற கதையை மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாளோ பாரு. ஏட்டி நீ எல்லாம் காரிக்கார பொம்பளையாட்டி. உன் வீட்டில் என்ன ஃபங்க்ஷனு நடக்க போகுது, அதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் திட்டம் போட்டு எல்லா வேலையும் பாதி வேலையை அசமடிக்காச்சு. என்னம்மா சோறு இவ போய் திருட்டி திம்பாலாம் பக்கத்து வீட்டு கல்யாணத்தில், அக்கத்து வீட்டு கல்யாணத்தில். அதை என்னமோ பெருமை அடித்து பேசிக்கிட்டு நிற்கிறீங்களே ரெண்டு பேரும். உங்களெல்லாம் என்னத்தை தான் செய்கிறதோ தெரியலப்போ. பைத்தியம் மட்டும். இங்கே பாருங்க, நான் சாப்பிட்ற விஷயத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். பெரியவங்க, ஆளுங்க, சொந்தக்காரங்க யார் வந்தாலும் சாப்பிட விடணும். அதே மாதிரி தெருவில் உள்ளவங்க, சாப்பாடு இல்லாதவங்க, கோயில் குளத்தில் உட்காந்துருக்கவங்களையும் கூப்பிட்டு கறி சோறு போட்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் டீ. அப்போ தாண்டி நம்ம குடும்பம் தழைச்சி தலையோங்கி நிற்கும். ஏட்டி உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கல உன் ஆத்தாக்காரங்க? என்னத்தை தான் கற்றுக்கிட்டே தெரில. சரி அது கிடக்கட்டும். சரி இந்த ரேடியோ செட்டுக்கு சொன்னியா இல்லையாட்டி? ரேடியோ செட்டு இருக்குது. ஏக்கா வாழலைக்கு ஆர்டர் கொடுத்தாலா இல்லையா இவ? ஐயோ இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. என்ன தான் பண்ணுவீங்களோ எனக்கு தெரியலம்மா. தலையை வலிக்குது எனக்கு. செத்த என்ன விடுங்க, நான் எங்கேயாவது போகிறேன்.
அட ஆமாட்டி சயா, எனக்கு ஞாபகமே இல்லை பாருட்டி. ஏட்டியே சோறு சமைச்சு வச்சு எதுலட்டி நம்ம போட்டு திங்கிறது? அட கடவுளை கடவுளை, இந்த இலைய மறந்துட்டேன் பாரு. ஐயோ இலை, டேபிளில் போடுற ஷீட்டு, அப்புறம் தண்ணி குடிக்கிற டம்ளாரு, ஐயோ தண்ணி பாக்கெட்டு, என்னென்னமோ மறந்தே போயிட்டோமே. எக்கா என்னக்கா நீனு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுன்னு சொல்லி சொன்ன, இப்போ பாரு இவ்வளோ வேலை வருதே திரும்ப திரும்ப. என்னடி இது, ஒரு காது குத்து வைக்க போய் என்னமோ பூதாகரம் மட்டும் கிளம்பிக்கிட்டே இருக்குது வேலைவா. இப்போ என்னக்கா பண்ணுறது?
ஐயோ என்னடி வரிசை வரிசையா சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, என்னால முடியாது டி. கொஞ்ச நேரமா சத்த படுத்து தூங்கணும் பார்த்துக்க. ஏட்டியா சாயங்காலம் அந்த பாரதி கடையில் ஒரு டீயை போட்டோம். மணி என்ன மணி 7 ஆக போகுது. எட்டி எனக்கு பசி எடுக்கிற மாதிரி இருக்குட்டி. போதேக்கு சுற்றி சுற்றி என்னடி இவ என்னை விடவே மாட்டேங்கிறா. எட்டி வாங்கட்டி உள்ள வீட்டுக்கு போய் ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு தோசை தின்னுபிட்டு போவோம், அடுத்த வேலையை பார்ப்போம். இல்லைன்னா நாளைக்கு கூட பார்த்துக்கோண்டி சொல்லி மணி ஆயிடுச்சு. என் புருஷனை வீட்டுக்கு வர நேரம் என் மாமியாக்காரங்களும் ஏதாவது சொல்லி விடுவாங்களோன்னு பயமா இருக்குட்டி. உங்க காது குத்து வரைக்குமாவது ஏதாவது வேலைகளை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் இந்த பொம்பளை எதுவும் பேசாம இருந்தால் சரிதான். அப்புறம் என்ன பண்றது? ஏட்டியே நீங்க ரெண்டு பேரும் போங்க டி வீட்டுக்கு. நாளைக்கு காலையில நம்ம கிளம்பி போய் என்ன வேலை ஏது வேலை இருக்குன்னு பார்த்துக்குவோம். அப்புறம் என்னதான் பண்ண சொல்ற?
அடா ஆமாக்கா, எனக்கும் பயமாக இருக்குது. 7 மணிக்கு வரா பாரு ஆத்தாக்காரின்னு அவன் அப்பங்கிட்ட சொல்லிவிட்டானா பெரிய பிரச்சனை ஆகிடும். இவ என்னமோ காய் என்னமோ திங்கிறது வாங்கி திங்க சொன்னான்னுட்டு நான் அவங்ககிட்ட ஃபோன் போட்டு சொன்னதுக்கு அவனும் சரிம்மா நான் சாப்பிட்டுக்கிறேம்மா, நீங்கள் பொறுமையாம்மா வாங்கன்னு சொல்லி ஏதோ பொறுமையாக சொல்லிவிட்டான். இப்போ நான் போகிறதும் இன்னும் ஒரு 10 மணி 9 மணிக்கு போனால் என்னக்கா ஆகும் சொல்லு பார்ப்போம். என் புருஷனும் குடியாரன். என்னடி சொல்லி நானும் கிளம்புறேன்.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், எனக்கும் டயர்டாக இருக்குதுக்கா. எத்தனை வேலை நம்மளே செய்யறது. என் புருஷங்காரனை போய் நாலு மொத்த மொத்துனாதான் சரிப்பட்டு வரும். சரி சரி நீங்களும் போங்க, நானும் போய் என்ன ஏதுன்னு மிச்ச வேலையை நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த இந்த வேலையை நாங்கள் செஞ்சுருக்குறோம் அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு கொடுப்போம். நாளைக்கு லீவு தானே இந்த மனுஷனுக்கு, செய்யட்டுமே என்ன அப்போ கேடு. என்னமோ ஊரா விட்டு புள்ளைய விட்டு வேலையை வாங்கிக்கிட்டு இவங்கெல்லாம் சொகுசாக இருப்பாங்க. ம் எனக்கு வேறு என் புருஷனை நினச்சாலே ஆத்திரமாக வருது. என் புருஷனை நினைக்கும் போதெல்லாம் அந்த கருப்பி இருக்கிறா பாரு, அவன் வேலை செஞ்சவன், அந்த மேனேஜர் ஞாபகமும் டயானா ஞாபகமும் தான் எனக்கு வருது. எங்கே பாசத்தில் பேச நானும்.
வள வளன்னு பேசாதீங்கட்டி, போங்கட்டி, தலையை வலிக்குது. நான் போறேன் உள்ள.
சரிட்டி நானும் கிளம்புறேன், எனக்கு ஒன்றும் முடியல டி.
நல்ல வேலை இவங்க ரெண்டு பேரும் இருந்ததால் ஏதோ இன்னிய வேலையை செஞ்சு முடித்தோம். எப்போ என் புருஷன் சரியான வில்லங்கமான ஆள், எல்லா முக்கியமான வேலையெல்லாம் என் தலை கட்டி விட்டுப்புட்டான் பாரு, கிறுக்கு பையன் மாமா. சரி நான் கிளம்புறேன், நாளைக்கு இருக்கிற வேலையெல்லாம் அந்த ஆள் தான் செய்யணும். வேறு வேலை கொழப்பு இல்லை.
ஐயோ கடவுளை, இரும்பலா வருது தும்பலா வருது. காலையிலேருந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு விட்டு இந்த சோறு தண்ணி காசோமுன்னு காசை போனால் இந்த ஆள் இருக்கிறாரா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதாவது கவுச்சி செய்யிட்டு வாயெல்லாம் ஊருட்டுன்றாங்கிற. நான் என்னத்தை நான் பண்ணுறது? நம்ம கையில் இந்த செருக்கி பயலோ காசாக கொட்டுக்கிட்டு போகிறானோ. ரெண்டு பயலை பெட்டு என்னத்தை சொகட்டை கண்டோம். ஆட்டாள் அப்பனும் ஊருக்குள்ளே தனியாக கிடக்குறாங்களா? எட்டோ ஒரு 1000 500 கொடுத்துட்டு வருவோம். வாரத்துக்கு ஒரு வாட்டி போய் பார்ப்போம்னுலாம் கிடையாது. நானும் என்னட்ட பிள்ளைய பட்டனோ தெரியலப்போ, எல்லாம் தலையெழுட்டுன்னு போக வேண்டிட்டான். ஏதோ நம்ம 4 கோழி வளர்க்குறோம், கோழியை நல்லா உரிச்சு விட்டு சுட்டு இப்போ குழம்பு வச்சு கொடுக்குறோம். என்னமோ நம்ம கையில் இதுவும் இல்லைனாக்கா நம்ம என்னட்ட பண்ணுறதுன்னு வயசான மனுஷனை வச்சுக்கிட்டு என்ன அக்கா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற அக்கா? ஒரே புகை மண்டலமாக இருக்குது. ம், ஏழும் பழச கிழச போட்டு கொளுத்துடா என்னன்னு தெரியலையே. ஏக்கா காலையிலேருந்து இந்த பக்கம் வரலையே நீனு? ஏக்கா முடியாமக்கா நானும் இப்போதான் வரேன், இப்போதான் வரியா நீயும்? ஏக்கா என்னட்ட கொளுத்துதுன்னு தெரியலையா? ம், சரியான குறுக்கு குறுக்குன்றனா என்னத்த சொல்கிறது? நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பாரு வீட்டு கூரை இருக்குது, பக்கத்தில் உக்காந்துக்கிட்டு நின்ன கணக்கில் நெருப்பு பற்ற வச்சுக்கிட்டு என்னத்தடா இது பண்ணிக்கிட்டு நிற்கிறதுன்னு தெரியலையா. ஏக்கா என்னக்கா பண்ணுற? ம், ஏக்கா என்ன அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு என்னம்மா வாட்டு படுறக்கு? என்னடி இது கறி சுருநாடுற நாட்டம் அடிக்கிட்டு? ஓஹோ, அட இவளா எட்டியா மோனிகா, அந்த அக்கா கோழி சுடுட்டு கோழி. என்னம்மா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல்ல, அதனால கோழி கறி அடித்து ஆக்குவோம்னு ஆக்குது போடுறக்கு. என்ன மாமன்காரர் நாக்க தூக்கிக்கிட்டு நிற்கிறாரோ என்ன ஒன்று தெரியலையே. எக்கா என்ன பேசிக்கிட்டே இருக்கிறோம், அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு உட்காந்துருக்குற? அட ஆமாட்டி, இங்கே ஒரு இப்போ இவ்வளோ வட்டி உரம் வச்சுவா. ம், என்ன கணக்கில் இந்த மனுஷன் போட்டு என்ன போட்டு புழிஞ்சு எடுக்கிறாரு சக்கை புழிகிற மாதிரி. ம், என்ன நானும் பெற்ற ரெண்டு ஆம்பளை புள்ளைய ஒரு 1000 500ன்னு எவனாவது ஒருத்தவன் கொடுக்கட்டும்டா. இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாலே இந்த மனுஷங்கிட்ட பெரிய தலைவலி பொருட்களமாக இருக்குட்டி. ம், எனக்கு கறி ஆக்கி கொடு, எனக்கு மீன் ஆக்கி கொடுன்னா நான் எங்கட்டி போவோம் இந்த பட்டி காட்டில் இருந்துக்கிட்டு? ம், ஏதோ மீன்காரன் வரானா கறிக்காரன் வரானா ஒன்றும் கிடையாது. நான் என்ன பண்ணுவோம்? ஏதோ 4 கோழியை வளர்த்த ஒன்றை பார்த்து அதில் ஒரு கோழியை இப்போ தோலை உரிச்சு விட்டு சுட்டுக்கிட்டு உட்காந்துருக்குறோம். என்னமோ என் கதையை நினச்சா வேதனையாக இருக்குட்டி, கஷ்டமாக இருக்குன்னு பார்த்துக்கோ. அதனால தான் நீங்கள் பேச பேச எனக்கு துக்கம் தொண்டை அடிக்கணும். உங்ககிட்ட சொல்லாத நான் வேறு யாருக்கிட்ட சொல்ல போகிறேன் சொல்லு பார்ப்போம். கஷ்டமாக இருக்குட்டி, ரெண்டு பிள்ளைய பட்டும் பாரு, எனக்கு தேவை டீ, இதெல்லாம் தேவை. பிள்ளைய பெற்றா கண்ணீர், தண்ணியை வச்சா இளநீர்னாங்களா? ஒரு தென்னை மரத்தையாவது நட்டுருக்கலாம் மட்டி. ம், தண்ணி ஆவது கொடுத்துருக்கோம். ம், மயக்கடிச்சு விடுற நாட்டில் பொட்டு நம்ம தலை ஓட்டத்தில் உண்டு கிடக்காது தண்ணி. ம், சொல்லு பார்ப்போம். என்னட்ட பிள்ளைய பத்து என்னட்ட சொகட்டை கண்டோம் உக்காரும் கட்டி வாரான். சரி உடுக்கா, என்னட்ட பேசிக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு கிடக்குற? நீ யாவது ரெண்டு புள்ள பெற்ற பேருக்காவது புள்ள இருக்குன்னு ஊருக்குள்ளே சொல்லிக்கிற அளவு. நான்லாம் எந்த பிள்ளைய கண்டோம்? எனக்கு பிறந்த பிள்ளையும் தான் கொண்டு போட்டு அழுவலா இந்த மொட்டைச்சி வீட்டுக்காரிவளும் அவளும் அவள் அக்காளும் சேர்ந்துக்கிட்டு மைய மந்திரத்தை வச்சு என் பிள்ளைய கொண்டே புட்டாளுவா. அதுக்கப்புறம் புள்ள பிறக்காட்டாலும் என்ன மலடி மலடின்னு சொல்லி இந்த ஊர் புள்ள சிரிக்க வச்சிருச்சு. நானும் அதே நிலமையில தான் இருக்கிறோம், நீ பெற்று அந்த நிலமையில தான் இருக்கிறோம். என்னட்ட சொகட்டை கண்ணம் போ. கடைசி கட்டத்தில் கவர்மெண்ட் வந்து தூக்கி போடும் என்னையெல்லாம். என்னத்தை பண்ணுறது? நான் என்னத்தை சொல்கிறது? சரி விடு விடு. சரி என்ன கோழி வாட்டுற? நல்லா கருங்கோழி மாரி இருக்குது. ஏக்கா என்ன கறி கண்ணா கரேர்னு இருக்கு? நான் ஏண்டி காக்குற? ம், காக்கு நாடாங்கோழின்னு இந்த குஞ்சு வலை எடுத்துட்டு வந்து விட்டான் ஒரு பையன் ஒரு நாள். சரி ரெண்டு கருப்பு குஞ்சை வாங்கி விடுவோம்னு விட்டோம். நல்லா பொட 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 பொடன்னு இப்போ நல்ல பெருசாக வளர்ந்து போச்சு பாரு. பொட பொடன்னு நிற்கிது ஒரு 1.5 கிலோ குட்டை. ம், அப்புறம் என்ன பண்ணுறது?
அதான் அது முட்டை விட்டு முட்டை விட்டு அது கருப்பாக பொரிச்சு அது நிற்கிது ஒரு 50 கோழிக்கிட்ட. என்ன இந்த மனுஷனும் கறி ஆக்கட்டி கறி ஆக்கட்டின்றாரு. இன்னும் கறியை கட்டா ஆட்டுக்கறி ஆக்கணுமாமா? ஆட்டுக்கறி நம்ம இருக்கிற நிலைமைக்கு ஆட்டுக்கறி இல்லாமல் வாங்க முடியுது சொல்லு பார்ப்போம். இந்த பயல் ஒரு 1000 500 அது கொடுக்கலாம், அதுவும் கொடுக்காத இருக்கிறானுவோ. நான் என்னட்ட எப்படி நான் என்னத்தை விட்டு இந்த ஆளுக்கு நான் ஆட்டுக்கறி வாங்கி குழம்பு வைக்கிறது சொல்லு பார்ப்போம். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் இந்த மனுஷனுக்கு எனக்கு எப்போ பாரு போர்க்களம் மட்டாண்டி இருக்கும். அப்புறம் நான் என்னத்தை பண்ணுறது? இருக்கிறதெல்லாம் வச்சு சுட்டுட்டிங்க தட்ட முடியும். அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நானும் இப்போ. ஏக்கா, உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா தெரியாதா? என்ன ஒன்றுத்தையும் பேசாத உக்காந்துருக்கீங்களா? நானும் அந்த கதையை தான் தூக்கிக்கிட்டு வந்தேன் பாரு. என்னடி கதை? எனக்கு ஒன்று விளங்கலி வெட்டி புதுசாக என்னமோ ஊருக்குள்ள எதுவும் பிரச்சனை ஏட்டி ஏட்டி மோனிகா என்னடி ஆச்சு? அதானே ஏட்டியா, நானும் தான் உன் கூட நிம்ம நேரம் இருந்தேன், என்கிட்ட ஒன்றுமே சொல்லலை. இப்போ சொல்கிற என்னடி கதை? எனக்கு ஒன்றும் விளங்கல எட்டி, ஊருக்குள்ளே யாரும் எதுவும் பேசவும் இல்லையே. எனக்கு வேதனையாக இருக்கு கடனை எப்படி சொல்கிறது சொல்லு பார்ப்போம். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சீரு முறையை நீ ஊரில் பார்த்துருக்கவே மாட்ட. ஐயோ ஐயோ, அப்படிப்பட்ட சீரு செய்கிறாங்களாமோ? கோடி கணக்கில் எடுத்துட்டு வந்து செய்கிறாங்களாம். 5 கோடி கிட்ட சீரு. அப்படி ஒன்றும் இந்த ஊர் பக்கம் யாருக்கா செஞ்சது? தாய் மாமன் சீரு காது குட்டுக்கு என்னவோ ஊரே பொறுமையாக பேசிக்கிட்டு தானே கிடக்கு. உங்களுக்கு தெரியலையோ இந்த கதை? என்னத்த சொல்கிறதுனே தெரியல, எனக்கு மனசே உடஞ்சி போச்சு. என் மருமகளும் தான் இருக்கிறா, அக்கா மருமகளும் தான் இருக்கிறாள், ஒரு 2 பேர். நம்ம வீட்டிலலாம் நமக்கு இப்படிப்பட்ட சம்மந்தி கிடைக்க கொடுப்பன இல்லாத பிடிச்ச செயலில் பிடிச்சி போட்டவளெல்லாம் இன்னைக்கு தலையை தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாளுவோ. என்னத்த சொல்கிறது? ஐயோ கடவுளை நினைக்க நினைக்க ஒரே வயிற்றுச்சலாக இருக்குக்கா. 5 கோடி எந்த ஊர்லக்கா கொடுத்தாங்க சீரு? ஐயோ என்ன ஆட்டம், மயிலாட்டமா ஒயிலாட்டமா கூறு ஆட்டமா? ஐயோ ஐயோ, அப்படிப்பட்ட ஒரு வான வேடிக்கை அப்படிலாம் செய்ய போகிறாங்களாங்க்கா. யாட்டியா சொல்லுட்டியே, யார் எவருன்னு சொல்ல மாட்டேங்கிறா, என்னமோ ஒரு கதை போட்டு பொசுக்கிறா வெடி போடுற மாதிரி. ஏட்டி சொல்லுட்டி, எனக்கு பைத்தியம் கிறுக்கு பிடிக்குது. அடி ஆமாட்டி, யாருக்கு அந்த அளவுக்கு செய்கிற அளவுக்கு இந்த ஊரில் பெரிய மிராசு? எனக்கு ஒன்றும் விளங்கலையே, யாரு? அதை ஏன் கேட்குற? அது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? கேட்டால் அதிர்ச்சி ஆயிடுங்கக்கா, இவெல்லாம் போய் இப்படி இருக்கிறாளான்னு.